சூப்பரா இருக்குது தலை, சூப்பரா இருக்குது.
செம்மையா இருந்துச்சு படம். இல்ல
செஞ்சுக்கிறார் சம்பவம்.
கலக்கிட்டார் கலக்கிட்டார். வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
ஆனா ஸ்ருதிக்கு தெரிவிச்சிருக்கலாம்.
சட்டப்பாடி
அவருக்கு நாங்க ஃபேனில வெறியன்.
அரங்க மதிர விசில் பறக்கவே
எட்ரா கொக்கி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு இன்னைக்கு வெளிவந்திருக்க படம் தான் கூலி. அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அதை பார்க்கறதுக்காக பல ரசிகர்கள் பல எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்கலாம் படம் எப்படி இருக்குங்கிறத, அண்ட் பார்க்க போகிறவங்கள்ட்டையும் கேட்கலாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு கூலி ரிலீஸ் ஆகியிருக்கு. ரொம்ப ஹைப்பில் இந்த படம் வந்து வருது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் அப்படின்றப்போ ஸோ என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்க இந்த படத்துக்கு?
சூப்பர் ஸ்டார் எதிர்பார்ப்பு தானே. நீ
ஷுவராக எல்சியூவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஸ்டாண்டலோன் ஃபிலிம் தான். லோகேஷ் சொல்லியிருக்காரு, மிச்ச பேர் வந்து டிசப்பாயிண்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது.
மெயினாக நான் வந்து தலைவர்கிட்ட ஃபேன் தானா. ஸோ தளபதி தலைவர் அது ரெண்டு பேர் தான். எப்படியும் லோகேஷ்ட படத்தை சொல்ல தேவையில்லை, எப்படி ஹிட் தான்.
ஆனால் சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காரு. I guess this won't be LCU.
So இதில் வந்து லோகேஷ் வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான், இது எல்சியோட கனெக்ட் ஆகாது. மேபி அப்படி இது எல்சியோட கனெக்ட் ஆச்சுன்னா எந்த கேரக்டர் இந்த படத்தில் வந்தால் நல்லா இருக்கும்?
Of course Suriya.
தளபதி தான்.
லியோ லியோ.
ஓ, நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க. நானும் பார்த்த ட்ரெய்லர்ஸ் நல்லா இருக்கு. ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் போகிற படம் பார்க்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லோகேஷ் கனகராஜோட நான் ஃபேன்.
லோகேஷ் கனகராஜ், அனிருத், தலைவர் ரஜினிகாந்த். பார்ப்போம் என்ன செய்கிறாருன்னு. பார்த்துட்டு தெறிக்க விடுவோம். நான் தெறிக்க விடுவோம் தான் நினைக்கிறோம். கண்டிப்பாக தெறிக்க விடுவோம்னு நினைக்கிறேன்.
லோகேஷ் கனகராஜ் அந்த ஸ்டாண்டர்டில் எப்படி பண்ணினா எப்படி இருக்குமென்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திக்கிறேன்.
ஒரு புது தலைவரை பார்ப்போம்னு பேரில் ஃபுல்லாக ஆசையோடு வந்திருக்கோம். இல்லை டிக்கெட் இல்லை, புக் பண்ணுறதுக்கு புக்கிங் இல்லை, தலைவர் தரிசனத்து தான் வெயிட்டிங்.
அவருக்கு நாங்கள் ஃபேனில் வெறியன். அவரை தான் எங்களுக்கு பார்த்தா போதும், எங்களுக்கு அவர் தான் முக்கியம்.
நல்ல ஒரு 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 மாதிரி கிரே ஷேடில் தலைவரை காட்டுறதுக்குள்ள கொஞ்சம் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ ரிவ்யூஸும் வருது அங்கே இங்கேருந்து வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. Waiting for it.
பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ரஜினியை பார்த்தாலே போதும், படம் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
படம் சூப்பர் ப்ரோ. கலக்கிட்டார் கலக்கிட்டார். படம் செம்ம சூப்பர் இருந்துச்சு. வர்த் பண்ணி அனிருத் செம்மையாக இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா
சூப்பர். வேற
விக்ரம் மாதிரி இல்லை, ஒன் டைம் வாட்சபிள்.
சூப்பர். ஆனா ஸ்ருதிக்கு தெரிவிச்சிருக்கலாம்.
வேற லெவல் ப்ரோ. சட்டப்படி மரத்தனை வந்து பார்க்கணும்.
படம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை நல்லா சட்டப்படி
நல்லா இருந்துச்சு. எதிர்பார்த்துட்டு பார்க்கணும்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஒரு ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயம் நல்லா இருந்துச்சு. பட் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க எல்சி வரணும்னு, பட் வரல. பட் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு.
வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. விக்ரமும் இதுவும் பார்க்க போனால்
அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
விக்ரம் டபுள் மடங்குன்னு சொல்லிடும். ஏதா இது வந்து எப்படி சொல்கிறது, இப்போ சூப்பர் ஸ்டார்ட படம் எல்லாம் இப்போ கொஞ்ச நாளாக வந்த எல்லா படத்துலேயும் இப்படி ஒரு ஃபைட் சீன் இல்லை, இருந்தது இல்லை. இந்த படத்தில் ஃபைட் சீன் ஆகட்டும் அந்த காட்டுற எல்லாம் வேறு லெவலில் ப்ரோ. ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டிக்கிறாங்க. அனிருத் மியூசிக் வேறு லெவல் ப்ளஸ் பாயிண்ட்.
அவர் தலைவருக்கு வச்சு செஞ்சுட்டாரு.
வச்சு செஞ்சிரோ அது பிகஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். உபேந்திராவோட என்ட்ரியை பாருங்க.
உபேந்திரா வாஸ் சம்திங் டிஃப்ரெண்ட். அது டோட்டலாக அவர் வேறு மாதிரி என்ட்ரி ஒன்று கொடுத்தாரு. அண்ட் லாஸ்ட் 30 மினிட்ஸ் பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க தேட்டரே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
லோக்கி மாமா தரமா செஞ்சிருக்காரு.
செம்மையா இருந்துச்சு படம். இல்ல
சட்டப்படி படம்
செஞ்சுக்கிறார் சம்பவம்.
சூப்பரா இருக்குது. தலை சூப்பரா இருக்குது.
நல்லா கடைசி 20 மினிட்ஸ் தான் பெஸ்ட் ஆகி படம்.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
Super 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 நல்லா இருந்துச்சு.
super super.
அங்கிள் படம் சூப்பர்.
சட்டப்படி ஆயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு சட்டப்படி
படம். நல்லா இருக்கு படம், சூப்பர்.
சூப்பர். ஓகே.
ஷேப் ஷேப் வந்துடுது.
வாசியா பாட்டு
நல்லா இருந்துச்சு படம்.
ஸ்டைலுன்னா ஸ்டைலுக்கு தானா அந்த லோக்கிட அளவுக்கு படம் இல்லை, நான் நினச்ச அளவுக்கு இல்லை. அனிருத் ஆல்வேஸ் வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு.
Good movie, good movie. Yeah, good. செம்மையாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பர்
சூப்பர் படம், சூப்பர் நல்லா இருக்கும்.
தளபதி ஃபேனாக இருந்தாலும் தலைவர் படம் நல்லா தான் இருக்குது. கடைசி துண்டில் ஹார்ட் டச்சிங்காக கொடுத்தார் லோகேஷ் கனகராஜ் ப்ரோ. ஒவ்வொருத்தனுக்கும் வேறு லெவலில் வச்சுருக்கான் ப்ரோ. எல்லா ஹீரோஸுக்கும் நல்லாவே செஞ்சு வச்சிருக்காரு. ஸ்க்ரீன் பிளே சூப்பர். எல்லாம் என்ட்ரி லெவலில் பார்க்கணுமே, நல்லா இருக்கு.